வணக்கம். மீல்ஸ் மேக்கரை வச்சு சூப்பராக ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீல் மேக்கர் ஒரு கப் எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வேக வச்சு வடிகட்டிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டுண்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துண்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ ஒரு டவாவை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லேசாக சூடான பிறகு புழிஞ்சு எடுத்து வச்சுட்டுருக்க மீல் மேக்கர் அதில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லேசாக அதில் சூடு வர ஆரம்பித்த பிறகு மீல் மேக்கரை நம்ம எடுத்துடலாம். இந்த மீல் மேக்கரை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். அதே டவாவில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு அதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்டுலாம். இது வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுத்துனா அது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுத்து இப்போது 2 தக்காளி பழத்தை அது கூட நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துடுது. இப்போது நம்ம இதுக்கு வேணுங்கிற உப்பு காரம்லாம் சேர்த்துன்றலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் காரப்பொடி, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, இதுக்கு வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பொடியிலெல்லாம் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம்.
இப்போது எடுத்து வச்சுட்டுருக்க மீல் மேக்கரை இது கூட சேர்த்துட்டுலாம். மீல் மேக்கர்லாம் நல்லா உப்பு காரம்லாம் படணும், அதனால் நல்லா கலந்து விடுங்கோ. மீல் மேக்கர் நல்லா உப்பு காரம்லாம் அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கு. இப்போ அரைச்சி வச்சு எடுத்துருக்க தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துன்றலாம். நம்ம தேங்காய் சேர்த்த பிறகு நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, அடுப்பை சிம்லேயே வச்சுன்றுங்கோ. இப்போ நல்லா கலந்துடுத்து இது கூட கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம் நம்ம. இந்த மீல் மேக்கர் கிரேவியை வந்து ஈஸியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், சட்னு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ. இப்போது கிரேவி ரெடி ஆகிடுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அக்ரஹாரத்து சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.